Friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு பிறகு Bangalore லேருந்து விலாகு. ஆக்சுவலி நேற்றுக்கு காலையில் தான் நாங்கள் வந்துட்டு இங்கே ரீச் ஆயிருந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னா கிளைமேட் ரொம்ப நார்மலாக இருந்தது. ரொம்ப புழுக்கமாக இல்லை, பட் சூடாக தான் இருந்தது. ஏன்னா இது நம்ம ஊர்லலாம் கூட மழை பெய்யுது, Bangalore ல எப்படி இருக்கே கிளைமேட் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் மூடிட்டு இருந்தது வானம். இப்போ வந்துட்டு நல்ல மழை பெய்ய போகுது. பயங்கரமாக இருட்டிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ளே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மணி நாலு தான் ஆகுது. ஆனால் வந்துட்டு பயங்கரமாக இருட்டிட்டு இருக்கு. எப்படா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே Bangalore ல மழை பெஞ்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கும் சரி, கிளைமேட்டும் செம்ம சில்லுன்னு இருக்கும். ஸோ அதனால அதுக்காக மழைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே எப்படி காத்தடிக்குதுன்னு பாருங்களேன். அப்படியே லைட்டாக மழை சாரலும் அதில் வந்துட்டு வருது. மரம்லாம் பயங்கரமாக ஆடிட்டு இருக்கு. கிளைமேட் செம்ம சில்லுன்னு ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு. இப்போ ஃபைனலாக மழை பெஞ்சிருச்சு. இப்போ வெளியில நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கா. சரி, இந்த மழைக்கு ஒரு Bread omelette போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முட்டை உடச்சி ஊற்றிட்டு இருக்கேன். அத்தான் இல்லை, ஸோ அதனால எனக்கும் தனிஷ்க்கும் தான். இதில் இப்போ கொஞ்சம் வெங்காயம், அப்புறமா பச்சை மிளகாய், தக்காளி, அப்புறம் கொஞ்சம் மல்லி இலை. இப்போ இதுக்கு உப்பு. இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போல் பால் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். பால் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா க்ரீமியாக இருக்கும் சாப்பிடும்போது Bread omelette. இப்போ ஒரு தவா ஒன்று வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ இந்த முட்டையை கொஞ்சமாக ஊற்றிப்போம். கொஞ்சமாக சீஸ் வந்துட்டு போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான், நல்லாயிருக்கும் போட்டால். முட்டை கொஞ்சம் வெந்ததும் அதுக்கு மேலே ப்ரெட் இப்படி வச்சுருவோம். அவ்வளோதான், நம்மளோட Bread omelette பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பட்டரில் கூட வந்துட்டு நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சாஸ் போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்ததா, சரி அந்த கேப்லேயே நம்ம வந்துட்டு விதையெல்லாம் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மண்ணெல்லாம் நல்லா கிளறி பழைய செடியெல்லாம் பிடுங்கி இந்த மழையில எல்லா வேலையும் முடிச்சாச்சு. விதையும் போட்டு விட்டேன். இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்துட்டு முளைச்சிரும்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு கிச்சனுக்கு வர காரணம் பார்த்தீங்கன்னா தனிஷுக்கு லாவா கேக் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செஞ்சு கேட்பான். ஸோ இப்போ வந்துட்டு ரீசெண்டாக நான் ஒரு எட்டு மாதம் கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன் லாவா கேக் வந்து செஞ்சு. அதனால் இன்றைக்கி செஞ்சு தரேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். அதனால எனக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதோட ரெசிபி வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருக்கும். எத்தனை பேருக்கு லாவா கேக் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரி, செய்யும்போது மட்டும் நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. அந்த வகையில் எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இங்கே கொஞ்சம் வந்துட்டு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். எதுக்குன்னா Chocolate டை மெல்ட் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு அந்த டபுள் பாய்லர் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கீழே வந்துட்டு தண்ணி சூடானதும் மேலே நம்ம Chocolate போட்டுருவோம். இப்போது ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு மில்க் Chocolate எடுத்திருக்கேன். இதுக்கு கூடவே ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு பட்டர். இப்போ இது ரெண்டும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும், சாரி மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
கொஞ்ச நேரம் அப்படியே நோண்டாமல் விட்டால் அதுவாகவே மெல்ட் ஆயிரும். இப்போ பட்டரும் சாக்லேட்டும் நல்லா சூப்பராக வந்துட்டு மெல்ட் ஆயிருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து மாற்றி வச்சுப்போம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துட்டு அதில் அரை கப் அளவுக்கு மைதா, கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், அரை கப் அளவுக்கு சீனி எடுத்து அதை நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, இது இவ்வளவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல Chocolate, அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். ஒரு நாலு ரேமக்கன் வந்துட்டு எடுத்திருக்கேன். இது வந்துட்டு லாவா கேக் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்துட்டு பட்டர் உள்ளெல்லாம் நல்லா தேய்ச்சிப்போம், மாவு டஸ்ட் பண்ணுறதுக்காக. ஓகேவா? இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கொஞ்சமாக மைதா மாவு உள்ளே போட்டுப்போம்.
வேலையை முடிக்கணும்.
இந்த மாதிரி உள்ளே ஃபுல்லாக வந்துட்டு டஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் வந்துட்டு ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். நாலத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மைதா டஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது எல்லாத்துலேயும் நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த மிக்ஸை வந்துட்டு ஊற்றிப்போம். தனிஷ் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கான்.
ஆமா, நானும் வேற ஒரு செஃப் மாட்டாங்க.
சரி ஊற்றிக்க. இப்போ இதை உள்ளே வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி டிகிரி செல்சியஸில் கரெக்டாக ஒரு நைன் மினிட்ஸ் மட்டும் வைப்போம். ஓகே,
இப்போ சுட சுட நானே சாக்கோ லாவா கேக் வரும்.
கேக் பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து லைட்டாக ஆட்டி பார்த்தோம்னா நல்லா கொஞ்சம் வந்துட்டு அப்படியே ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஆடுது பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டான டெக்ஸ்சர். கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். சரி ஆண்டவா, உடையாமல் வந்துடணும்ப்பா. ஐயோ, ஏய் சூப்பர் சூப்பர்.
ஏ லாவா கேக்
ஃபேன் வச்சு ஆற வச்சு ஆற வச்சு சாப்பிட்றாங்க.
ம், சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்க?
ஆனா தங்க வந்து இந்த Chocolate சிரப்பை அப்பவே சாப்பிட்டேன்.
ம் ஆ ம் ம்
என் டங்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே அடியில சூடாயிடுச்சு.
என்ஜாய்.
ம் thanks.
நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்குடி, சாப்பிட்டேன்.
ஆகா, இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா?
ம் ஆமாம், இங்கே தான் சாப்பிடுவோம்.
எங்க?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
செஞ்சது ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி செஞ்சது.
நான் சொல்றேன், நான் சொல்றேன் என்னோட இடம்.
ஆ ம் இப்போ தான் கொஞ்சமாக மழை விரைச்சிருக்கு. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா விதை போட்டு அழகாக வச்சாச்சு. ஒரு ஒன் வீக்கில் முளைச்சிரும்னு நினைக்கிறேன். இதில் வந்துட்டு கொஞ்சமாக புதினா வாங்கிட்டு வந்ததில் எல்லாம் கிள்ளி வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் ஊனி விட்ருக்கேன். இப்போ எது இதில் என்ன விதை போட்டேன்னு எனக்கே தெரியல, மறந்து போச்சு. வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய வேலை, துணி துவைக்கிறது, காய போடுறது, மடிக்கிறது, அப்புறம் காய் வாங்குறது, வீடு க்ளீனிங், அது இதுன்ட்டு. இன்னும் வந்துட்டு ஒரு ரெண்டு மிஷினுக்கு துணி இருக்குது. என்னென்னா ஊரில் பார்த்தீங்கன்னா நல்ல மழையில் துணியெல்லாம் வந்துட்டு துவைக்கவும் முடியல, காயவும் போட முடியல. சரி, அதனால் இருந்தது எல்லாத்தையும் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நிறைய துணி காயாமலே எடுத்துகிட்டு வந்துட்டேன் சூட் கேஸில் வச்சு. அது பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்மெல். அது எல்லாத்தையும் துவைச்சி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காய போட்டுட்ருக்கேன். ஸோ இப்படி தான் ஊர்லேருந்து வந்ததுக்கு பிறகு டே போயிட்டுருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் மழை நிற்கவே இல்லை, கண்டினியூஸாக பெஞ்சிட்டு தான் இருக்கான். நாங்கள் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் மழை பெஞ்சிட்டே தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதான் ஊரில் பெஞ்சா ஒரே பெய்வேலை தான். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போகாதீங்க. திற்பரப்பு நிறைய இடத்துல வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ தண்ணி போகுது. சில இடத்துலாம் பார்க்கும்போது ஐயோ நம்ம இங்கே தானே நின்று விளையாடுவோம், என்னடா இந்த இடம்லாம் முங்கி தண்ணியாக போதே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிறைய இடத்துல வந்துட்டு தண்ணி போயிட்டுருக்கு. அதனால இப்போதைக்கு வாட்டர் ஃபால்ஸ் அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போகாதீங்க, சேஃபாக இருங்க சரியா. செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரில் எங்கள் அம்மா வச்சிருந்ததாக நான் எடுத்துகிட்டு போகிறேம்மான்னு சொல்லிட்டாக எடுத்துகிட்டு வந்தேன். இந்த செடியும் அதே போல தான், இதுவும் ஊரில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். இதை வந்து எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருந்தேன் ஊரில் அம்மா வீட்டில் வச்சே. அது அழகாக நல்லா வேர் விட்டு முளைச்சிருந்தது. அதை அப்படியே வந்துட்டு மண்ணில் ஊனி எடுத்துகிட்டு வந்து இங்கே நட்டு வச்சுட்டேன். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதாகும். இது வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் வந்துட்டு அது அப்படியே நல்லா சுணங்கி போச்சு. அதனால அதை கட் பண்ணி போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா தண்டில் நிறைய முளைச்சிருந்தது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக முளைச்சிருந்தது. அதனால அதை மட்டும் கட் பண்ணாமல் அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் தழுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சமாக வந்துட்டு சின்ன சின்ன கன்று வந்து மணி பிளான்ட்ல எடுத்து வச்சிருக்கேன். அநேகமாக வந்துரும்னு நினைக்கிறேன் நல்லா. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சும்மா வந்துட்டு உடஞ்ச கேக்டஸ் உண்டுல்ல, அதோட பீஸ் எடுத்து தான் நட்டு வச்சேன். அது நல்லா பபுள் பபுளாக அழகாக வந்துட்டு கிளை விட்டு வந்துட்டுருக்கு. இந்த செடி பார்த்தீங்கன்னா நியூ அடிஷன் ஆகும். இதில் இருந்ததில் ஒரு ரெண்டு கன்று எடுத்து தனியாக வச்சுட்டு இதில் வந்து இந்த செடி வச்சேன். இது வந்து புதுசாக வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் மணி பிளான்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து கலர் வந்துட்டு லைட் பிங்க் கலரில் இருந்தவும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ப்ரைஸ் இது ரொம்ப கம்மி தான். அதனால அத்தா வந்துட்டு இனிமேல் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, சும்மா சும்மா வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ஸோ இதே இதில் நட்டு விட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கும்ல மணி பிளான்ட், அதுதான் வச்சுருந்தேன். அது வந்துட்டு போயிட்ட காரணத்தினால் இப்போ வந்துட்டு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மணி பிளான்ட்டே வச்சாச்சு. வரும்போது காமிச்சிருந்தால இதில் வந்துட்டு ஒரு பெரிய லீஃப் அப்படியே நல்லா பழுத்து கொஞ்சம் வாடின மாதிரி இருந்துச்சு. அது எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு புது இலையெல்லாம் வருது, அதெல்லாம் அப்படியே விட்டாச்சு. இங்கெல்லாம் கூட வந்துட்டு புதுசாக முளைச்சிருக்கு. அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் இது வந்துட்டு நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாட்டான மாதிரி ஆயிரும். ஏன்னா ரெண்டு மூணு இதை கட் பண்ணி எடுத்ததுனால கொஞ்சம் ஒரு சில இடங்கள் பிளாங்காக இருந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்ததுக்கு பிறகு கரெக்டாக ஆயிரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ளே பிளான்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருந்துச்சுன்னா மணி பிளான்ட் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். அது வந்துட்டு ஈஸி மெயின்டெனன்ஸ் ஆகும். ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான். இப்போல்லாம் மணி பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்துட்டு வருது. ஸோ அதனால் அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா ரூம்லேயுமே வச்சுக்கலாம். அதேமாதிரி நம்ம எங்கேயாவது போனால் கூட அது ஓரளவுக்கு தாங்கும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த மணி பிளான்ட் போனதுக்கான ரீசன் நாங்கள் வந்துட்டு ஒன் மந்த்துக்கு மேலே நின்னதுனால தான். இல்லைனா வந்துட்டு மணி பிளான்ட் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். அதுக்கு பிறகு அந்த நீங்கள் வந்துட்டு ஸ்னேக் பிளான்ட் கூட ட்ரை பண்ணலாம். அந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிளான்ட் கூட ட்ரை பண்ணலாம். அதுவுமே வந்துட்டு ஈஸி மெயின்டெனன்ஸ் தான், உங்களுக்கு நிறைய நாளைக்கு தாங்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் இன்றைக்கி vlog வந்துட்டு பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்துட்டு இன்னொரு சூப்பரான vlog-ஓட வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய், குட் நைட்.